கதிர் வெடித்து பிழம்பு விழ கடல் குதித்து சூடாற்ற முதுமை மிகு நிலப்பரப்பில் முதல் பிறப்பு தோன்றிவிட நதி வருமுன் மணல் தருமுன் நலம் வளர்த்த தமிழணங்கி பதிமதுரை பெருவழியில் பாண்டியர்கள் பார்த்தவளே நின்னை யான் வணங்குவதும் நீ என்னை வணங்கு வாழ்த்துவதும் அன்னை மகற்கிடையே அழகில்லை என்பதனால் நின்னை நின் புகழை ஓங்கி ஒலித்து வரும் புலவரை நான் வாழ்த்துகிறேன். தமிழ் புலவர் வாழியவே. அனைத்து அன்பு உள்ளங்களையும் வணங்குகிறேன். இன்னைக்கு மே 1 தொழிலாளர்கள் உழைப்பாளர்கள் தின விழா என்று போட்டு பதாகையிலே வைத்திருக்கிறோம். உழைப்பாளர்களுக்கு விழாவெடுக்கிற நாள் அல்ல இது. உழைப்பாளர்களின் உரிமையை மீட்டெடுக்கிற நாளாக இந்த நாள் மாற வேண்டும். 1886 என் அன்பிற்கினிய சொந்தங்களே, அமெரிக்காவின் சிகாகோவில் பொங்கி எழுந்த உழைப்பாளர்கள் தொழிலாளர்கள் 8 மணி நேர வேலை, 8 மணி நேர ஓய்வு, 8 மணி நேர உறக்கம் என்று பெற்று தந்த உரிமையை இந்த ஆளும் பாரதிய ஜனதா கட்சி அப்படியே அப்பட்டமாக அழித்தொழித்தது. 12 மணி நேர வேலையாக மாற்றியது. தொழிலாளர்கள் பக்கம் நிற்கிறோம் என்று பேசுகிற இந்த மானங்கட்ட திராவிட முன்னேற்ற கழக அரசு பாரதிய ஜனதா கட்சி ஆளுகிற மாநிலங்களுக்கு அடுத்தபடியாக போட்டி போட்டுக்கொண்டு 12 மணி நேர வேலை என்கிற திட்டத்தை சட்டமன்றத்திலே முன்மொழிந்தது. இந்த திமுகவுக்கு முட்டுக் கொடுக்கிற கம்யூனிஸ்ட் பேரியக்கங்கள் உழைப்பாளர்களுக்காக தொழிலாளர்களுக்காக கட்சி கட்டப்பட்டது என்று பேசுகிற கம்யூனிஸ்ட் பேரியக்கங்கள் தொழிலாளர்களின் உரிமையை பறிக்கிற இந்த 12 மணி நேர வேலை திட்டத்தை உடனடியாக கைவிட வேண்டும். மத்திய அரசாங்கமே எதிர்த்தாலும், மத்திய அரசாங்கம் உங்கள் மீது அடக்குமுறைகளை திணித்தாலும் அதை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று சொல்லுங்கள். இல்லை என்றால் கூட்டணியில் இருந்து நாங்கள் வெளியேறுகிறோம் என்று சொல்லியிருக்க வேண்டும். சொன்னார்களா? நான் தொடர்ச்சியாக இங்கு இந்த நிலத்தில் பேசி வருகிறேன். இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொங்கு சதைகளாக ஒட்டுண்ணிகளாக மாறிவிட்டது என்று இதே திருப்பூர் நிலத்தில் தொழிலாளர்கள் படுகிற துயர் பற்றி எவனாவது ஒருத்தன் பேசியதுண்டா? யாரா பேசியிருக்கீங்களா? இதே திருப்பூரில் தொழிலாளர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள். நானும் ஒரு தொழிலாளி தான். இன்னைக்கு செத்து போன எங்க தாத்தாவை சாகடிச்சுட்டு தான் இங்க வந்திருக்கிறேன். இன்னைக்கு வேலை வச்சிருக்கிறான் எல்லா நிறுவனத்திலையும். இன்னைக்கு சம்பளத்தோடு கூடிய விடுமுறை கொடுக்கணும்னு சொல்றான், கொடுக்கல.
டைம் ரேட்டு தொழிலாளர், பீஸ் ரேட்டு தொழிலாளர்களாக இரண்டு வகைகள் பிரிக்கப்பட்டு விட்டது. தொழிலாளர்களை இந்த பின்னலாடை நிறுவனங்கள் மிக மிக தரக்குறைவாக நடத்துகிறார்கள். உங்களை ஒப்பந்த தொழிலாளர்களாக்கி விட்டோம், நீ பீஸ் ரேட்டுக்கு வேலை செய்யற, உனக்கு பணி பாதுகாப்பு கிடையாது, உயிர் பாதுகாப்பு கிடையாது, தொழிலாளர் தொடர்பான எந்த உரிமையை பற்றியும் நீ பேசவே கூடாது என்று வழிவகை செய்துவிட்டு இந்த தொழிலாளர்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு தெரியாதா? ஐயா பெருமகன் சுப்பராயனுக்கு தெரியாதா? டைம் ரேட் தொழிலாளர்களுக்கு கொடுப்பது போன்றவே பணி பாதுகாப்பு, உயிர் பாதுகாப்பு, அவர்களுக்கு போனஸ், அவர்களுக்கு பிஎஃப், அவர்களுக்கு இஎஸ்ஐ வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் இந்த நாள் வரை இந்த நிலத்தில் பேசியதே இல்லையே. ஏன்? அப்படிப்பட்ட மானங்கெட்டவர்களுக்கு தான் நாம் வாக்கு செலுத்திக் கொண்டிருக்கிறோம். நான் சென்ற தேர்தல் பரப்புரையின் போது சொன்னேன், ஐயா சுப்ராயன் அவர்களுக்கு வாக்கு செலுத்துவது தேவையற்ற செயல். அவருக்கு ஏற்கனவே இடுப்பு வலி, கால் வலி, முழங்கால் வலி, முட்டு வலி என்று அவரால் நடக்க முடியாத சூழலில் இருக்கிறார். எப்படி உங்களுக்காக நாடாளுமன்றத்திற்கு சென்று பேசுவார் என்று கேட்டேன். யாரும் கண்டுக்கலையே. வாக்கு செலுத்தினோம். என்ன நிகழ்ந்தது? இந்த திருப்பூரில் தொழில் நசுங்கி போய் கிடக்கிறது. பல்லாயிரக்கணக்கான விசைத்தறி கூடங்கள் இழுத்து மூடப்பட்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒன்றல்ல இரண்டல்ல மூன்று முறை தொடர்ச்சியாக மின் கட்டணத்தை உயர்த்தி, நிலை கட்டணத்தை உயர்த்தி ஒட்டுமொத்த தொழிலையும் நசிவடைய செய்திருக்கிறார்கள். இதை பற்றி கம்யூனிஸ்ட் கட்சிகள் பேசி இருக்கிறதா? தொழில் வளர்ச்சி முற்று முழுதுமாக நசுக்கப்பட்டிருக்கிறது, அதை பற்றி இவர்கள் பேசியதுண்டா? கூலிக்கு நெசவு செய்கிறவர்கள் வாழ்வாதாரத்தை தொலைத்து விட்டிருக்கிறார்கள், அவர்களை பற்றி யாராவது பேசியதுண்டா? அரசாங்கத்தினுடைய உச்சபட்ச வருமானமான 4ல் 1 மடங்கு வருமானத்தை பெற்றுக் கொடுக்கிற டாஸ்மாக் ஊழியர்கள் கூட வீதிக்கு வந்து போராடுறான். என்ன சொல்றான் தெரியுமா? எனக்கு உயிர் பாதுகாப்பு இல்லைங்கிறான், பணி பாதுகாப்பு இல்லைங்கிறான். பணி நேரத்தின் பொழுது சிறுநீர் கழிக்க கூட வெளியில் செல்ல முடியாது, அந்த அளவுக்கு பாதுகாப்பற்ற நிலையில் நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். இவனுக்கு தொகுப்பு முறை ஊதியம் வழங்கப்படுகிறது. அரசு ஊழியர்களுக்கு நிகரான காலமுறை ஊதியத்தை கொண்டு வாருங்கள் என்று நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் பேசுனது. நாம் பேசின போய் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் கோரிக்கை வைத்தார்.
இத்தனை கொடுமை நடந்திருக்குது. தொழில் வளர்ச்சி என்கிற ஒரே காரணத்திற்காக ஐயா மோடி அவர்கள் கொண்டு வந்த 8 மணி நேர வேலையை 12 மணி நேர வேலையாக மாற்றியதை திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்றுக்கொள்கிறது. மோடி சொல்லுவார் ஒரு நேரம், எப்படி சொல்லுவாரு? நாட்டின் வளர்ச்சிக்காக, பொருளாதார வளர்ச்சிக்காக தொழிலாளர்களே, உழைக்கும் சொந்தங்களே, நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு முறை மட்டும் உணவு எடுத்துக் கொள்ளுங்கள், ஏனென்றால் நாடும் தொழிலும் வளர வேண்டும். தொழிலாளர்களே, நாட்டின் வளர்ச்சிக்காக, பொருளாதார மேம்பாட்டிற்காக நீங்கள் வாரத்திற்கு ஒரு முறை மட்டும் உணவு எடுத்துக் கொள்ளுங்கள், இந்த நாட்டின் வளர்ச்சிக்காக என்று சொல்லுவார். எங்கள் அவ்வை பெரும்பாட்டி தன் அழகாக சொல்லுவார், ஒரு நாள் உணவை ஒழியென்றால் ஒழியாய், இரு நாளைக்கு ஏழென்றால் ஏழாய், ஒரு நாளும் என் நோவரியாய் இடும்பைக்கூர் என்பகிறே உன்னோடு வாழ்தல் அரிதேம்பா. அதுபோல் எங்கள் மக்கள் பசியும் பட்டினியிலும் வறுமையிலும் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனா தொழிலை வளர்க்க போறேன்னு ஐயா பெருமக்கள் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவுக்கு போய் தொழில் வளர்க்கிறாரு. தொழில் வளர்ச்சியை ஈட்டு கொண்டு வர போறாராம். ஆண்டொன்றுக்கு 36,000 கோடி அந்நிய செலாவணியை கொண்டு வந்து கொட்டுகிற ஒரு தொழில் இருக்குதுன்னா அது எங்க திருப்பூர் பின்னலாடை தொழில் மட்டும்தான்டா. இந்த குறைஞ்சபட்ச புரிதல் கூட இல்லை இந்த சோத்து முட்டைகளுக்கு. அமெரிக்காவுக்கு போய் சைக்கிள் ஓட்டுது எங்க ஐயா சத்யராஜ் மாதிரி, அவர் தான் சைக்கிள் ஓட்டுவாரு. அம்மா சுகன்யாவை கரெக்ட் பண்ண, ஏ அம்மன் கோயில் வாசலிலே வாசலிலே ஐயனாரு வீதியிலே வீதியிலே பூரதம் சுத்தி வருது, ஒரு பொன்மணியை தேடி வருது, ஊர்கோலம் போவமா இலசோடின்னு ஆவமா. சத்யராஜி சுகன்யாவை கரெக்ட் பண்ண சைக்கிள் ஓட்டினாரு. மதிப்புமிக்க முதலமைச்சர் அவர்கள் எதை கரெக்ட் பண்ண சைக்கிள் ஓட்டினீங்க? எத்தனை நிதி இந்த தமிழ்நாட்டுக்கு உங்களால் கொண்டு வரப்பட்டது? இந்த இளைய மகனின் கேள்விக்கு உங்கள்கிட்ட பதில் இருக்குதா? பதில் இருக்குதா? ஒன்னு சொல்ல முடியுமா உங்களால? ஸ்டாலின் என்றால் உழைப்பு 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 ஐயா கருணாநிதி சொன்னாராம். அதே ஐயா கருணாநிதி இப்பொழுது உயிரோடு இருந்திருந்தால் சாதனை சாதனை சாதனைன்னு சொல்லிடுவாராம். எது சாதனை? எது சாதனை? ஊருக்கு சோறு போட்ட எங்கள் மக்களை இலவசமாக அரிசி கொடுத்தால் தான் வாங்கி சாப்பிட்டு உயிர் வாழ முடியும் என்கிற இழிநிலையிலே கொண்டு போய் நிறுத்தினீர்களே, இதுதான் உங்க சாதனையா? இதுதான் உங்க சாதனையா? உலகத்திற்கே பெருமை சேர்த்த எங்கள் தமிழ் நிலத்தை குடிக்க வைத்து குடிக்க வைத்து கள்ளக்குறிச்சியிலே 69 பேரை படுகொலை செய்தீர்களே, இதுதான் நீங்கள் இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் செய்த சாதனையா? எங்கள் திருப்பூர் தொழில் நிறுவனங்களை இழுத்து மூடுகிற அளவிற்கு மின் கட்டணத்தை உயர்த்தி வஞ்சித்தீர்களே, இதுதான் இந்த நாட்டு மக்களுக்கு நீங்கள் செய்த சாதனையா? எதை சாதனை என்று என் அன்பு சொந்தங்களுக்கு ஐயா முதலமைச்சர் அவர்கள் பட்டியலிட்டு சொல்ல வேண்டும். சொல்லுவாரா? உழைப்பின் பெருமை குறித்து எங்கேயும் பாரதி தான் பாடுவான். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம், வீணில் உண்டு கழிப்போரை நிந்தனை செய்வோம், விடலுக்கு நீர் பாய்ச்சி வாய்ந்திட மாட்டோம், இங்கே வீணருக்கு உழைத்துடலும் நோக மாட்டோம்னு பாடுவான். அதற்கு இன்னொரு படி மேலே போய், அதுக்கு இன்னொரு படி மேலே போய் ஐயன் வள்ளுவன் அவர்கள் முடிச்சுக்கிறேங்க. ஐயன் வள்ளுவர் அவர்கள் சொல்லுவார், உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று. உழுது உழைப்பறவனை உழகுறவனை தான் நாடு வணங்க வேண்டும், நாட்டு மக்களும் வணங்க வேண்டும், அவன் பின்னால் தான் இந்த உலகமே நிற்கிறது என்று சொன்னான். அதற்கு ஒருபடி மேலே போய் சொல்கிறான், என் அன்பிற்கு நீங்க சொந்தங்களே, உழவினார் கை மடங்கின் இல்லை விளைவதும் விட்டோம் என்பார்க்கு நிலை. அப்படின்னா என்ன தெரியுமா? என்னன்னு சொல்லணும்னா எங்க ஐயா விநாயகத்துக்கு கோவம் வந்துடும், அதனால சொல்லிடுறேன். பச்சைமா மலைபோல் மேனி பவளவாய் கமலச்சங்கன் அச்சுதா அமரர் ஏரே ஆயிரதம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாலும் அச்சுவை பெரிதும் வேண்டேன் அருங்குமா நகருளானேன் என்று. அம்மாவும் வேணாம், அப்பாவும் வேணாம், அண்ணன் வேணாம், தம்பி வேணாம், பொண்டாட்டி வேணாம், புள்ள வேணாம், சொத்து வேணாம், சொக வேணாம் என்று எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு துறவரம் புகிறான் அல்லவா துறவி. அந்த துறவி கூட நிம்மதியாக வாழ முடியாது உழவர் பெருமகன் சேற்றிலே காலெடுத்து வைக்கவில்லை என்றால் என்று பாடுகிறான். அப்படிப்பட்டவனுடைய உழைப்பு. எங்களையா மருதகாசி இன்னும் அழகாக பாடுவார். நெத்தி வேர்வ சிந்தினோமே முத்து முத்தாக, அது நெல்மணியா விளைஞ்சிருக்கு கொத்து கொத்தாக, பக்குவமா அறுத்து அதை கட்டு கட்டாக, அடிச்சு பதறி நீக்கு குவிச்சு வைப்போம் முட்டு முட்டாக, வளர்ந்து விட்ட பருவ பெண் போல் உனக்கு வெக்கமா, தலை வனைஞ்சு சும்மா பக்குறியே தரையின் பக்கமா, அது வளர்ந்து விட்ட தாய்க்கு தரும் ஆசை முத்தமா, என் மனைக்கு வர காத்திருக்கு நீ என் சுத்தம்மா, என் முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை என்று எங்க வாழ்விலே துன்பமே. இப்படி பாடுறார். இப்படி உழவர்களின் சிறப்பை, உழைக்கும் மக்களின் பெருமையை பல காலகட்டத்தில் பாடி வந்தாலும் கூட இன்று எங்கள் தொழிலாளர்களின் நிலை பரிதாபத்துக்குரியதாக மாறியிருக்கிறது. எங்கள் உழைப்பை சுரண்டுவதற்கே ஹிந்திக்காரன் இங்க படை கட்டி வந்துட்டு இருக்கிறான். தினந்தோறும் இந்த திருப்பூர் தொடர்வண்டி நிலையத்திற்கு முன்பு பாருங்கள், வருகிற வடக்கிலிருந்து வருகிற எல்லா தொடர்வண்டி நிலையங்களும் தொடர்வண்டிகளிலும் நிறைந்து நிறைந்து ஹிந்திக்கார கொத்து கொத்து கொத்தா வந்து இறங்குறான். எங்கள் உழைப்பை, எங்களுடைய தொழிலாளர்களின் உழைப்பை சுரண்டுகிறான். நம்ம முதலாளிங்கெல்லாம் நினைச்சாங்க, குறைஞ்ச சம்பளத்துக்கு ஹிந்திக்காரன் வேலைக்கு வர்றான், அதனால அவனை வேலைக்கு சேர்த்துக்கிட்டேன்னா. குறைஞ்ச சம்பளத்துக்கு வந்தான், முதல்ல பிசிறு வெட்டுனா, பிசிறு தானே வெட்டுறான், வெட்டிட்டு போட்டுன்னு விட்டோம். அப்புறம் செக்கிங் பண்ணா, அட சோதனை தானே போடுறான், போட்டுன்ட்டோம். அப்புறம் ஓவர்லாக் எடுத்தான், ஓவர்லாக்கு தானே போகட்டுன்னு விட்டோம். அப்போ பேட்லாக்கு வந்தான், பேட்லாக்கு தானே போனா போதுன்னு விட்டோம். அதுக்கப்புறம் தெருவுக்கு தெரு அவனே செக்ஷன் போட்டு உக்காந்துட்டான்.
குறைஞ்ச சம்பளத்துக்கு வேலைக்கு ஆள் கிடைக்குது என்று சொன்ன அதே முதலாளிகளுக்கு போட்டியாக அவர்கள் நிறுவனத்திற்கு எதிரிலேயே நிறுவனங்களை அமைத்து இன்று முதலாளிகளுக்கு கிடைக்கிற அத்தனை தொழில் வாய்ப்புகளையும் இந்திக்காரன் தனதாக்கி கொண்டு விட்டான். இந்திக்காரன் இங்க நிறைஞ்சிருக்கிறான். உங்கள் பொருளாதாரம், உங்கள் உழைப்பு அத்தனை உங்கள் கண் முன்னே சுரட்டப்படுகிறது. இதை பற்றி ஆளுகிற திமுக பேசுமா? இல்ல ஆண்ட அண்ணா திமுக பேசுமா? இல்லை திமுகவுக்கு முட்டு கொடுக்கிற இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் பேசுமா? பேசாது. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் பேசும். இந்த தொழிலாளர்களின் உரிமைக்காக நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் தொடர்ச்சியாக உறுதியாக குரல் கொடுக்கும். குறைஞ்சபட்சம் இந்த இந்திக்காரனுக்கு இன்னர் லைன் பர்மிட்டாவது கொடுங்க ஐயா. அவன் எங்கிருந்து வர்றான்னு தெரியல, என்ன பண்றான்னு தெரியல, அங்க கொலை பண்ணானா, கற்பழிச்சானா, பாலியல் குற்றம் பண்ணானா, இல்ல தீவிரவாத செயலில் ஈடுபட்டானா என்று எதுவுமே தெரியாது. வந்த உடனே நிறுவனத்தை உள்ள அனுபவிச்சிடுற. அங்க செய்த எல்லா குற்றங்களையும் இங்க செய்யறான். திருப்பூர்ல நடக்கிற பல குற்றங்களுக்கு இந்த வடக்கிலிருந்து வந்த ஹிந்திக்காரன் தான் மூலமாக இருக்கிறான், அடிப்படையாக இருக்கிறான். இது வரைக்கும் தொழிலாளர்களை அடிச்சான், இப்ப போலீஸே அடிக்கிறான். செட்டிப்பாளையத்தில், கோபிச்செட்டிப்பாளையத்தில் தமிழ்நாட்டு தொழிலாளர்களுக்கு வேலை கொடுக்காதுன்னு சொல்லி ஹிந்திக்காரன் போராடுறான். இப்படி தமிழ்நாட்டு தொழிலாளர்களின் உரிமை தொடர்ச்சியாக மறுக்கப்படுவதை, அழிக்கப்படுவதை, சிதைத்தடிக்கப்படுவதை துண்டு சீட்டு கொடுக்கிறதில் நிறுத்திக்கிறேன். என் அன்பிற்கினிய சொந்தங்களே, எதிர்த்து பேச நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் வரும். ஓடப்பராயிருக்கும் ஏழையப்பர் உதயப்பர் ஆகிவிட்டால் ஓர் நொடிக்குள் ஓடப்பர் உயரப்பர் எல்லாம் மாறி ஒப்பப்பர் ஆயிருவார் உணரப்பாணி என்று சொல்லி 10 தடவை பாடை வராது பதுங்கி கிடக்கும் புலியே தமிழா, செத்து மடிதல் ஒரு முறைதானடா, சிரித்துக் கொண்டே செருக்களம் வாடா என்கிற எழுத்து கவிஞனின் வரிகளை தொட்டு தூங்குகிறவர்கள் தூங்கட்டும், துலங்குபவர் துலங்கட்டும், வீங்குபவர் வீங்கட்டும், விக்குபவர் விக்கட்டும், இருப்பவர்கள் இருக்கட்டும், எம் தமிழர் நலமென்னு இருகை ஏந்தி கிளைப்பவர்கள் நேயட்டும், தெருப்படியில் அமர்ந்தபடி படிப்படியாய் எமையாய்ந்து உருப்படியாய் ஒரு படியும் அளந்து கிழிக்காதார் உட்கார்ந்து வான் பார்க்கட்டும் என்று சொல்லி என் அன்பிற்கினிய சொந்தங்களே, உறுதியாக நாம் தமிழர் வெல்லும். அதை நாளை அமையவிருக்கிற நமது அரசு சொல்லும். சம்மன் வருவதற்குள் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.